இந்த பிரச்சனையை துவக்கினது தமிழக அரசு தான், காவல்துறை தான். எஸ்டிபி ஆடு கோழிகளோட தோல்ல போட்டு வர்றாங்க. நாங்கள் போய் அவங்கள வழி மறிச்சு, நீங்கள் இங்கே பலியிடக்கூடாது, நீங்கள் கிளம்புங்கன்னு நாங்கள் சொன்னோமா? இந்து மக்கள் கட்சியோ பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ அப்படி போய் சொல்லுச்சா? உங்க போலீஸ், திராவிட மாடல் போலீஸ் தான் அங்கே தடுத்தது. புரியுதுங்களா? சரி, தடுத்தீங்களா? அவங்க மேல கடும் நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்ல? ஏன் நடவடிக்கை எடுக்கல? எஸ்டிபிஐக்கு அதுக்கப்புறம் நீங்க எதுக்காக இவருக்கு அனுமதி கொடுத்தீங்க? திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனிக்கு வந்து அங்க மாமிசம் சாப்பிட்றதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? ரொம்ப நன்றி, தமிழகத்தினுடைய அயோத்தி என்று குறிப்பிட்டதற்காக சேகர் பாபு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு முருக பக்தர்கள் ஓரணியிலே திரளுகிறார்கள். தமிழக அரசு தான் அதை தேவையில்லாம நீதிமன்றத்தில் போய் அவங்க என்ன சொல்றாங்க, அரசு தரப்பு வக்கீல் எங்க வழக்குல தமிழ்நாட்டில் பாபர் மசூதி பிரச்சனை மாதிரி இது உருவாக்கிடுவாங்களோ அப்படிங்கறக்காக தடை விதிச்சிருக்கோங்கிறாங்க. இது பாபர் மசூதி எல்லாம் கிடையாதுங்க, அது மசூதி வழிபாடும் கிடையாது. தமிழகத்து முஸ்லீம்கள் பெரும்பாலானோர் தர்கா வழிபாடு. தர்கா வழிபாடுங்கிறது நம்ம கூட ஒற்றுமையா இருக்கிறது. தர்கா வழிபாடு, கயிறு கட்டுறது, மந்திரிக்கிறது, இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் எஸ்டிபிஐ. இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் முஸ்லீம் லீக். இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். தமிழக முஸ்லீம்களுக்கு விரோதமானவர்கள் அவர்கள். அவன் வேணும்னே அப்பாவி முஸ்லீம்களை தூண்டி விட்டு கொஞ்சம் பேர் அந்த ஜமாத்தை கைப்பற்றிட்டான் எஸ்டிபிஐக்காரன் திருப்பரங்குன்றத்துல. அவன் வந்து வேணும்னே பண்றான். இதுல ஏதோ முஸ்லீம்கள் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திமுக அரசாங்கம் இந்த பிரச்சனையை சரிவர கையாளவில்லை. தமிழகத்தினுடைய அயோத்தின்னு குறிப்பிட்டாங்கன்னா அதை விட எங்களுக்கு என்ன மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம். அந்த மலையில தர்கா இருக்குது. நாங்க யாராவது போய் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணோமா, தொந்தரவு பண்ணோமா? தர்கா வழிபாட்டுக்கு எங்காலே நிறைய பேர் போறானே. அங்க வழிபாடு நடத்துறது நியாயப்படி பார்த்தா அந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம்னு தீர்ப்பு வந்த போதே அதை அகற்றி இருக்கணும். அதெல்லாம் நாங்க பண்ணல, அதை அகற்ற சொல்லியும் சொல்லல.
திருப்பரங்குன்ற விவகாரத்தில்.
யாருன்னு அவரு தானே சொல்லணும். அந்த தீய சக்தி அவங்க கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நவாஸ் கனி தான், அவங்க கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர் தான், அவங்க கட்சிக்காரங்க தான் பண்றாங்க. இதுல மற்ற கட்சி எல்லாமே பிஜேபி ஒன்ன தவிர மற்ற கட்சி எல்லாமே ஏதோ மத ஒற்றுமைக்கு பெரிய பங்கம் வந்து வந்துட்ட மாதிரி அப்படி பேசுறாங்க. இப்ப அதிமுக ஒரு வேண்டுகோள் வச்சிருக்குது, இதை பேசி தீர்க்கணும். இதுல பேசுறதுக்கு என்னங்க இருக்குது? திருப்பரங்குன்றம் முதல் படை வீடுங்க. இது அதிமுக காரங்க ஒத்துக்குவாங்களா?
திமுக காரனே ஒரு கோடி இந்துக்கள் எங்க கட்சியில் இருக்கேன்னு சொல்றீங்கல்ல, திமுகலையும் முருக பக்தர்கள் இருக்காங்கல்ல, எப்படி ஒத்துக்குவாங்க சொல்லுங்க? அதனால இந்த போலி மதச்சார்பின்மை பேசிக்கிட்டு, குறிப்பா கம்யூனிஸ்டுக்காரர்கள் இந்த விஷயத்துல பச்சை துரோகம் செய்கிறார்கள் தமிழர்களுக்கு. அவங்க தான் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் உருவாக்கி கொடுக்கறது. கம்யூனிஸ்ட்காரன் தான் அதெல்லாம் பண்றான். கம்யூனிஸ்ட்காரன் அர்பன் நக்சல். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் அர்பன் நக்சலை போல ராகுல் பேசுகிறார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவங்கெல்லாம் அரசியல் கட்சி, இவங்கெல்லாம் நக்சல் அமைப்புகள் அல்ல. ஆனா இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எல்லாமே இந்த அர்பன் நக்சல்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, அர்பன் நக்சல்கள் தான் இந்தியாவை வந்து ஒரு நாடா ஏத்துக்க மாட்டான், ஒன்றியம். இன்னைக்கு அர்பன் நக்சல்கள் தான் திராவிட மாடல் ஆட்சி. ஏன் அண்ணாதுரைக்கு தெரியாதா திராவிட மாடலு? அண்ணாதுரைக்கு தெரியாதா மத்திய அரசா மாநில அரசா ஒன்றிய அரசுன்னு அண்ணாதுரை சொல்லியிருக்காரா? கருணாநிதி அவர்கள் ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காரா? இதெல்லாம் நக்சல் பாணி. இந்தியா ஒரு நாடா ஏத்துக்கிறது இல்லை, இந்தியா ஒன்றியம். இப்ப திமுக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் மத்திய அரசுன்னு பேசிட்டு நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றியம்னு பேசுறியே, இது எந்த வகையில் நியாயம்? இதுதான் இந்த நகர்ப்புற நக்சல்களைத்தான் இன்றைக்கு அவர்கள் முகத்திரையை கிழித்திருக்கிறார் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். நகர்ப்புற நக்சல்களுடைய அரசு தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஐயா முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களே, நீங்கள் கருணாநிதியினுடைய மகன், நீங்கள் அண்ணா நிறுவிய கட்சி, அவர்களுடைய ஆட்சியை நீங்கள் நடத்துகிறீர்கள். நீங்க தீகா அல்ல, நீங்க திராவிடர் கழகம் அல்ல. எதுக்காக நீங்க வந்து இந்த அர்பன் நக்சல்கள், திராவிடர் கழகம் இவங்களுடைய கொள்கைகளை நீங்க ஏன் தூக்கி பிடிக்கிறீங்க? உங்களுக்கு சித்தாந்தத்துக்கு வேணா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு அடித்தளம் இட்டிருக்கலாம். ஆனா நீங்க திகாவை எதிர்த்தாங்க திமுகவை ஆரம்பிச்சீங்க. திகாலிருந்து வெளியேறினார் அண்ணாதுரை இல்லையா? பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அண்ணாதுரை அப்படிதானே வெளியே வந்தாரு. தீகா கூட ஈவேரா கூடவே இருந்தார் அண்ணாதுரை. திராவிடர் கழகத்தில் இவர் வெளியே வந்த உடனே அவங்க என்ன சொன்னாங்க? கண்ணீர் துளிகள்னாங்க. இவங்க என்ன சொன்னாங்க? தள்ளாத வயதுல பொல்லாத கிழமை மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கிறானே அண்ணாதுரை. அண்ணாதுரை மேல கொலை முயற்சி வழக்கு. ஏங்க, அண்ணாதுரையும் கருணாநிதியும் ஈவேரா குறித்து சொல்லாத உண்மைகளையா நம்முடைய சீமான் சொல்லிட்டார். இப்போ பூரா கருணாநிதி போட்ட கார்ட்டூன் அதெல்லாம் என்ன உங்களுக்கு காட்டுறேன். அதனால இந்த அர்பன் நக்சல், இந்த திராவிடர் கழகம், இந்த சர்ச்சுகள் இவர்களுடைய கையாளாகத்தான் இந்த திராவிட மாடல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை மாற்றியமைக்க வேண்டும்.
சார், கேரளால இந்துக்கள் சிறுபான்மையினர் ஆக்கப்பட்டிருக்காங்க.
சிறுபான்மையாகிவிட்டார்கள். மலையாள தேசத்தில் மலையாளிகள் சிறுபான்மையாகிவிட்டார்கள். அது மிகப்பெரிய துரதிருஷ்டம். அதே மாதிரி தமிழகத்திலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை, தமிழர்கள் சிறுபான்மை.
தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இந்துக்கள் தமிழர்கள் சிறுபான்மையாகி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து இந்த அரசியலையே மாற்றி அமைக்கிறது. கேரள அரசியல் அப்படித்தான் மாறி அமைஞ்சு போச்சு. அதனால தமிழகத்தில் இன்னைக்கும் நாம தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். இந்த முஸ்லீம் கிறிஸ்தவ மதமாற்றம், அரசியலில் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம். இப்ப என்ன தமிழ்நாட்டில் இந்த எப்படியாவது ஒரு கிறிஸ்தவரை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு தானே ஆதவ் அர்ஜுனா, விடுதலை சிறுத்தை, ஜோசப் விஜய் எல்லாம் சேர்ந்து அந்த முயற்சி தானே செய்யறாங்க. இப்படி திமுக பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் தன்னை கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறார். ஒன்னு அவர் ஆட்சி கொண்டு வரணும், இல்லைன்னா அந்த பக்கம் தமிழ்நாட்டை தமிழ் ஆண்டக்கூடாது, தமிழ்நாட்டை ஒரு இந்து ஆளக்கூடாது, தமிழ்நாட்டை கடவுள் நம்பிக்கை உள்ளவன் ஆளக்கூடாது. சன கன்னியாகுமரி மாவட்டம் அதற்கு உதாரணம். அதனால எல்லா இடத்துலையும் தமிழர்கள் சிறுபான்மையாகி விடாமல் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை.
பெரியார் இஷ்யூல சீமானோட கருத்துக்கள் அஹ், உடன்படுது. பிஜேபியோட பி டீமா வந்து சீமான் செயல்படுறாரு.
சீமான் இப்ப தாங்க பேசுறாரு. அவர் நாங்கெல்லாம் ஈவேரா சம்பந்தமான உண்மைகளை எடுத்து உரைத்து கொண்டிருக்க போது எங்களுக்கு எதிரில் நின்று பேசிட்டு இருந்தார் சீமான். புரியுதுங்களா? திராவிடர் கழக மேடை வழியா தான் வந்தார். வந்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னாரு, தமிழ் தேசியம்னாரு. தமிழை ஏத்துக்கிட்டா முருகனை ஏத்துக்கணும், முருகனை ஏத்துக்கிட்டா சிவனை ஏத்துக்கணும், சிவனை ஏத்துக்கிட்டா சனாதன தர்மத்தை ஏத்துக்கணுங்க. இந்த ஈவேரா அப்படிங்கிறவரை பத்தி என்னமோ எல்லாரும் இப்ப ரொம்ப பெருசா சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதையெல்லாம் நாங்க வந்து நீண்ட காலமா சொல்லிட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சு எங்க உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கிறோம். இந்த ஈவேராங்கிற கட்டமைக்கப்பட்ட பிம்பம் சும்மா இல்லைங்க. இந்த திராவிடர் கழகத்துக்காரன் ஆபாசத்தில் மிஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமான பட்டிமன்றம் நடத்தின போது நாங்கள் எங்கள் இந்து அமைப்புகள் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி ராமர் படத்தை செருப்பால் அடிச்சு இவனுக்கு ஊர்வலம் நடத்தின போது களத்துல நின்னவங்க நாங்க. இன்னைக்கு சீமான் பேசுறது அவர் என்னங்கிறாருன்னா, நான் வந்து இப்பதான் படிச்சு படிச்சு நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த உண்மை என்னன்னு பார்க்கும்போது எல்லாருமே அந்த உண்மையை புரிஞ்சுக்குவாங்க. அதனால சீமான் பேசுறது வந்து அவர் வந்து அவங்க இந்த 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 ஈரோடு இடைத்தேர்தல் களமே இருக்கு இல்லைங்களா, அந்த களத்தையே மாற்றி அமைச்சிட்டாங்க. சீமான் பேசுகின்ற இந்த விஷயம், இந்த ஈவேரா சம்பந்தமான உண்மைகளை வெளியே சொல்றாரு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நாங்களும் வரவேற்கிறோம். அதுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அந்த சீமானுடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நாங்கள் அங்கே வெடிகுண்டு வீசுவோம், நாங்கள் பிரபாகரனுக்கே வெடிகுண்டு தயாரித்து கொடுத்தோம், இந்த மிரட்டல் வேலையெல்லாம் வேற எங்காவது வச்சுக்கணும். புரியுதுங்களா? அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு, திமுக போலீஸ் திராவிடர் கழகத்தை, பெரியார் திராவிடர் கழகத்தை பாதுகாக்குது. அதனால அப்புறம் சீமான் வந்துங்க அவரை வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? சீமான் வந்துங்க கோயம்புத்தூர்ல குண்டு வச்சு அப்பாவி மக்களை கொன்னவரை அப்பாங்கிறார், பாட்சா அப்பாங்கிறார் சீமான். அவர் காஷ்மீர் பிரிவினைவாதியை கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினார். யாசின் மாலிக்கை கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினார். தமிழ் தேசியத்துக்கும் யாசின் மாலிக் என்ன சம்பந்தம்?
அவர் பழனி பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலே ஜிகாத் கமிட்டி நடத்தி நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எங்கள் தலைவர்களை கொலை செய்த, ஃபத்வா விதித்து கொலை செய்த, ஹலால் கொலைகளை செய்த அந்த பழனி பாபாவை இவங்க வந்து தூக்கி பேசுறாங்க. சீமானுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்கு அவர் பி டீமா செயல்பட வேண்டிய அவசியமும் இல்லை. புரியுதுங்களா? அவருக்கும் நாங்க வந்து பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் தமிழகத்தில் வருகின்ற இருபது இருபத்தாறிலே இந்த திராவிட மாடலை வீழ்த்துகிறோம். இது யாரால முடியும்? திமுகவை தோற்கடிக்க யாரால? சீமானால முடியாது, அதிமுகனால முடியாது. இந்த திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பிஜேபி தான் முடியும். திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்ல, அதிமுகவுக்கு மாற்று திமுக இல்ல, ரெண்டுமே திராவிட இயக்கம். சரிதானா? அதுல எடப்பாடி ஐயா வந்து ஒரு நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார். திராவிட முதலமைச்சர்கள்லேயே தலைச்சிறந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். அவர் ஆட்சியில் எவ்வளவு நல்ல திட்டங்கள், மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததா, எங்காவது போராடுவதற்கு தடை இருந்ததா, எவ்வளவு நல்ல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது.